எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
அக்கா அக்கா அக்காளை காணோம், எங்க போயிருப்பா? இந்த நேரம் பார்த்தவ வெளியில எங்கேயும் போக மாட்டாளே. இப்ப அத்தான்ட்ட பேசக்கூடிய டைம் இல்ல, எங்க போயிருப்பா? அக்கா அக்கா, ஏ அக்கா, ஏண்டி ஏன் நின்னு அழுதுட்டு நிக்க? நான் உன்னை வீடெல்லாம் தேடிக்கிட்டு சரி மேலேயாவது நிக்கிறியான்னு பாக்க வந்தேன், எங்க நின்னு அழுதுட்டு நிக்க? எதுக்கு அழுற? கேக்குறேன்ல, சொல்லுடி, எதுக்கு அழுற? நான் பாரு அக்கா, நீ இப்ப சொல்ல போறியா இல்ல அத்தானுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்கவா?
வேண்டாம் அனு, அத்தனுக்கு ஃபோன் பண்ணாதடி, நான் சொல்கிறேன்.
அப்ப என்னாச்சுன்னு சொல்லு.
அது இன்னைக்கு வீட்டுக்கு அத்தை வந்திருந்தாங்க.
சரி, சந்தோஷமான விஷயம் தானே அது? இன்விடேஷன் ஏதாவது கொண்டு வந்திருந்தாங்களா?
இன்விடேஷன் எதுவும் கொண்டு வரலானோ?
அப்புறம் அத்தை என்ன விஷயமா வீட்டுக்கு வந்திருந்தாங்க?
அது வந்து ரகு அப்ராட் போக மாட்டேன்னு சொல்லி வீட்டில் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி வீட்டில் வந்து சத்தம் போட்டுட்டு போனாங்க.
அவங்க பையன் அப்ராட் போக மாட்டேன்னு சொன்னா அவர்கிட்ட போய் கேட்க வேண்டியது தானே? இங்க வந்து எதுக்குக்கா சத்தம் போட்டாங்க? நான் மட்டும் வீட்டுல இல்லாம போயிட்டேன். நான் இருந்திருந்தேனா அவங்கள உண்டு இல்லன்னு பண்ணிருப்பேன் பாத்துக்க.
அனு, அத்தை இருக்கிற கோபத்தை பார்த்தா இந்த கல்யாணத்தை எப்படியும் நிப்பாட்டிடுவாங்க போல இருக்குடி. எனக்கு பயமா இருக்கு அனு. எனக்கு ரகுவை பார்க்கணும் போல இருக்குடி.
அக்கா, நீ எதுக்கு பயப்படுக? நான் இப்பவே அவருக்கு ஃபோன் பண்றேன்.
ஹலோ, சொல்லு தாரணிமா.
என்னது தாரணி மாவா? இன்னும் என்ன சொல்ல வேண்டியது இருக்கு அத்தா?
ஏய், என்னாச்சு? தாரணி எங்க? என் தாரணி எங்க?
உங்க தாரணியா? அவ எங்கேயும் போகல, இன்னும் நின்னு அழுதுட்டு நிக்கிறா. இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஏ அனு, என்ன சொல்ற நீ?
இன்னும் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க அத்தா?
அனு, அம்மா அங்க வந்தாங்களா?
அம்மா இங்க வந்தாங்களாண்ணா? ஓஹோ, அம்மாவை வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு எதுவும் தெரியாதது மாதிரி நடிக்கிறீங்களா?
எடி அனு, அவர் பாவண்டி, அவருக்கு எதுவும் தெரியாது. அத்தை அவருக்கு தெரியாம தான் வீட்டுக்கு வந்துட்டு போயிருப்பாங்க. அவரை திட்டாதடி.
நீ வாயை மூடிட்டு கொஞ்சம் சும்மா நிக்கிறியா?
முதல்ல நீ என்ன நடந்தன்னு சொல்லு அனு.
என்ன சொல்லுது கத்தா? நீங்க வெளிநாட்டு போகாததுக்கு காரணம் எங்க அக்கா தானா? எங்க அக்கா வந்து சத்தம் போட்டுட்டு போறாங்க உங்க அம்மா.
சாரிமா அனு, அம்மா செஞ்ச தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன். நீ தாரணி கிட்ட முதல்ல போனை கொடு.
அனு, மாப்பிள்ளை கிட்டயா பேசிட்டு இருக்க? போன் எங்க கொண்டா, நான் அவருக்கு கிட்ட பேசிக்கிட்டு.
அம்மா வேண்டாம்மா, அவரு ரொம்ப பாவம்மா. எதுனாலும் நானே பேசி முடிக்கிறேன். நீ அவர்கிட்ட சத்தம் எதுவும் போட்டுறாதம்மா, ப்ளீஸ்மா.
கொண்டாடி போன. என்ன மருமகனா, அம்மாவை வீட்டுக்கு அனுப்பிட்டு வேடிக்கை பாக்குறீங்களா?
ஐயோ அத்தை, அம்மா உங்க வீட்டுக்கு வந்ததுல எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாம தான் உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க.
இந்த பாருங்க மருமகனே, எங்க வீட்டுல வச்சு எங்க பிள்ளைய கண்ணா பின்னாடி கேள்வி கேக்குற உங்க அம்மா உங்க வீட்டுக்கு வந்த பிறகு இனி என்னெல்லாம் காணிப்பாங்க? என் பிள்ளைக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு சொல்லுங்க மருமகனே.
அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது. அம்மா ஏதாவது கோவத்துல சொல்லியிருப்பாங்க. நான் தாரணிய கண்கலங்காம என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிடுவேன்.
நீங்க சொல்ற டயலாக் எல்லாம் கேக்குறதுக்கு நல்லா தான் இருக்கு, ஆனா அதை செயல்படுத்தணுமே. உங்க அம்மா கால்ல சலங்கை கட்டில வீட்டுல வந்து ஆடிட்டு போறாங்க.
இனி அப்படி எதுவும் நடக்காம நான் பாத்துக்கிடுவேன் அத்தை. நீங்க தாரணி கிட்ட போனை கொஞ்சம் கொடுப்பீங்களா?
இந்த தாரணி, மாப்பிள்ள உன்கிட்ட பேசணுமா? ஏதாவது பேசி முடிவெடுங்க, நான் போறேன். அக்கா, எதையும் நினைச்சு பயப்படாத. அத்தங்கிட்ட பேசி தெளிவா ஒரு முடிவெடு. நான் கிளம்புறேன்.
தாரணி, ஹலோ தாரணி, லைன்ல இருக்கிறியா?
ம் சொல்லுங்க ரகு.
தாரணிமா, உங்க அம்மா அப்பா அதுதுன்னு சொல்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு உன் மனசை போட்டு குழப்பிக்காத. நான் அன்னைக்கே உன்கிட்ட சொல்லிட்டேன், நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒளிவும் மறைவும் இருக்கக்கூடாதுன்னு. நான் பார்த்த மொத பொண்ணு நீதான், கழுத்துல தாலி கட்ட போற பொண்ணு நீதான். இதுல எந்த மாற்றமும் இல்ல தாரணி.
Thanks Raghu, என்னை கலத்தி விட்டுட்டு போக மாட்டீங்கல்ல?
என்ன தாரணி, அதை தானே நான் இவ்வளவு நேரம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். எனக்கும் தான் தாரணி, நான் வர்றேன்.
வைத்து பூ முடிக்கும் நீலா தேரில் வரும் உலா காதலுக்கு கார்த்திகை நினைத்தேன் வந்தாய் கண்ணுக்குள்ளே.
ஏ அனு, நானும் அப்பாவும் டவுன் வரைக்கும் போயிட்டு வரோம். அக்காவை பாத்துக்க. சரிம்மா, நீங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
அனு, ஏ அனு.
என்னக்கா? இதோ வர்றேன். அக்கா, எதுக்கு கூப்பிட்ட?
அனு, ரகுவை நான் வீட்டுக்கு வர சொல்லியிருந்தேன். அவரும் வர்றேன்னு சொன்னார். அம்மா அப்பா வீட்டில் இருக்காங்கல்ல?
அண்ணா போச்சு, இப்பதான் அம்மாவும் அப்பாவும் டவுனுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போனாங்க.
ஐயையோ, இந்த ராத்திரி நேரத்தில் எதுக்கு டவுனுக்கு போயிருக்காங்க? நான் வேணா ரகுவை வர வேண்டான்னு சொல்லவா?
ஐயோ, அப்படி எதுவும் சொல்லாத, அப்புறம் அத்தான் தப்பா நினைப்பாரு. நான் வீட்டுல இருக்கேன்ல, வர சொல்லு. அக்கா, நான் கீழே போய் நிக்கிறேன். அத்தான் வந்தா கதவை திறக்கணும்ல.
சரி அனு.
வாங்க அத்தான்.
அனு, எப்படி இருக்க? வீட்டுல அத்தை மாமா யாரும் இல்லையா?
நல்லா இருக்கேன் அத்தான். அம்மாவும் அப்பாவும் இப்பதான் டவுன் வரைக்கும் போனாங்க.
அனு, என் தாரணி எங்க? அவ எங்க இருக்கா?
உங்க தாரணி மேல இருக்கா, பார்த்து பக்குவமா பேசுங்க, சரியா?
ஆ சரி அனு. அம்முக்குட்டி, என் செல்லக்குட்டி, இங்க என்ன பண்ணிட்டு நிக்கிறீங்க? என்னடா அத்தா மேல கோவமா? என்ன தாரணி, பேச மாட்டியா?
போச்சுடா, தொடங்கிட்டா. நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, எந்த சூழ்நிலை வந்தாலும் உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாதுன்னு. இவ்வளவு சொன்ன பிறகு நின்னு அழுதுட்டு நிக்கிற? கண்ணீரத்தோட உன்கிட்ட தானே சொல்றேன், கண்ணீரத்தோட. அத்தான் வேணா தொடச்சு விடவா?
ஒரு கணம் ஒரு போதும் பிரியக்கூடாதே என் உயிரே என் உயிரே.
ஏய் என்னப்பா கண்ணீர் குடம் குடமா பாயுது?
சும்மா இருங்க ரகு, இந்த நேரத்திலேயே காமெடி எல்லாம் பண்றது.
ஏய் போட்டுடியான் செல்லம், அதான் அத்தான் சாரி கேட்டுட்டேன்ல. ஏய் தாரணி, கண்ணீரை தொடச்சு விடறதுக்கு வேண்டி அழுதுட்டு நிக்கிறியா என்ன? தாரணி சொன்னா கேளு, நீ இப்ப அழுறத நிப்பாட்டலன்னா நான் போயிருவேன். இந்த பாரு தாரணி, முகத்தை உம்முன்னு வச்சிருக்கிறது நல்லாவே இல்ல. உன் முகத்துக்கு சிரிப்பு தான் அழகு, சிரி பாப்போம். அந்த பாரு அந்த பாரு, மூக்குக்குள்ள ஒரு கொசு போகுது. உன்னை சமாதானப்படுத்துறது ரொம்ப கஷ்டம் போல இருக்கு. ஏய் சிரிடியான் செல்லம், சொல்லி சொல்லி என் வாயெல்லாம் வலிக்குது. நானும் எவ்வளவு நேரம் தான் உன்கிட்ட நின்று கெஞ்சிட்டு நிக்கிறது. அப்பாடா, எப்படியோ கஷ்டப்பட்டு உன்னை சிரிக்க வச்சுட்டேன். ஏய் Dharani,
Raghu, I love you.
I love you D பொண்டாட்டி. ஏய் என்னடி இதெல்லாம்?
ரகு, என்னை விட்டுட்டு போக மாட்டீங்கல்ல?
போக மாட்டேன் குட்டி.
என் விரல் இடுக்குல உன் விரல் கிடக்கணும் நசுங்குற அழணும் கண்ணை துறக்கையில் உன் முகம் தெரியணும்.
தாரணி.
ம் சொல்லுங்க ரகு.
ஏய் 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 இங்க என்ன நடக்கு என்ன நடக்கு? Hello mister Raghu sir, Dharani madam.
Raghu, பின்னாடி அண்ணு நிற்கிறா.
ஏய் என்னம்மா, அதான் ரொமான்ஸ் போயிட்டு இருக்குன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன இடையில நந்தி மாதிரி புகுந்துகிட்டு? வாய மூடு, வாய்க்குள்ள கொசு போயிட போகுது.
ஏய் என்னடி தாரணி, கொஞ்சம் முன்னாடி தான் மொட்டை மாடியில நின்னு நீலி கண்ணீர் வடிச்சிருந்தேன்னா இப்ப இங்க என்ன ஓடிட்டு இருக்கு?
அதான் நேரடியா பாத்துட்டல, அப்புறம் என்ன கேட்டுக்கிட்டு?
அத்தான், இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரியல? கொஞ்சம் விட்டா இப்பமே தாலியை கட்டி கூட்டிட்டு போயிருவீங்க போல இருக்கு.
என் தாரணியை சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தேம்மா, வேற ஒண்ணும் இல்ல.
வேற ஒண்ணும் இல்லல்ல, நம்பலாம் தானே?
ஏமா அனு, இந்த ரகுவ தாராளம் நீ நம்பலாம்.
ஏ தாரணி, ஏ அனு, எங்க இருக்கீங்க? அக்கா, அம்மா அப்பா வந்தாச்சு.
அம்மா வந்துட்டாங்களா? ஐயோ கடவுளே, என்னாக போகுதுன்னு தெரியலையே.
அம்மா, நாங்க மேல இருக்கோம்மா.
அத்தை எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மாப்பிள. நீங்க எங்க இந்த பக்கம்?
சும்மா தாரணியை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அத்தை.
எதுக்கு மாப்பிள? காலையில வந்து ஆடிக்கிட்டு மீதி ஏதாவது உங்ககிட்ட சொல்லி விட்டாங்களா என்ன?
அச்சச்சோ, அப்படி எதுவும் இல்ல அத்தை. அம்மா அப்படி பேசுனதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் தாரணியை பார்த்துட்டு போறதுக்கு மட்டும்தான் வந்தேன் அத்தை.
என் பிள்ளை என்ன தப்பு பண்ண மாப்பிள? என் பிள்ளை வந்து கண்ணா பின்னான்னு வந்து திட்டிட்டு போறாங்க. ஒண்ணு மட்டும் புரிஞ்சிடுங்க, நீங்க வரதட்சணை வேண்டாம்னு சொல்றீங்க. ஆனா என் பிள்ளைக்கு நாங்க என்னெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து தான் அனுப்புவோம். வேணும்னா என் பிள்ளை கேட்டுங்க, அப்படி இல்லைன்னா போயிட்டே இருங்க.
அம்மா வாயை மூடிட்டு கொஞ்சம் சும்மா நில்ல. ஏன் அப்படி இப்படின்னு பேசி அவரை காயப்படுத்துற?
ஏ தாரணி, நீ கொஞ்சம் சும்மா நில்லு. அம்மா, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. அக்காவும் அத்தானும் பேசி சமரசம் ஆயிட்டாங்க. நீங்க அடுத்த பிரச்சனையை கலப்பாதீங்க. அத்தான் பாவம்.
மாப்பிள, என் பிள்ளைய உங்களை நம்பி தான் நான் தாரேன். உங்க அம்மாவெல்லாம் நான் நம்பல. என் பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது.
அப்படி எதுவும் நடக்காதத்த, நான் அவளை கண்கலங்காம வச்சு பாத்துக்கிடுவேன். எம்மா எம்மா
என்னடா என்னாச்சு உனக்கு? வந்ததும் வராதமா எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்க அதுக்கடையில இந்த மியானா மினிக்கு உன்னை இறக்கி விட்டுச்சாளா?
எம்மா, நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், இதுக்கும் தாரணிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு. இப்ப நீ எதுக்கு அவளை இழுக்க? நான் உன்கிட்ட இவ்வளவு சொல்லிட்டு போன பிறகு நீ எதுக்கு தாரணி வீட்டுக்கு போன? அதை நீ முதல்ல சொல்லு.
இதுக்கெல்லாம் காரணம் அவள அவளுக்கு குடும்பம் தானடா. அங்க போய் பேசினா தானே இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும்.
ஐயோ கடவுளை, வெளிநாட்டுக்கு போக மாட்டேன்னு சொன்னது நான். இப்ப எதுக்கு நீ அவ குடும்பத்தை பற்றி இழுக்க?
ஓஹோ, கழுத்துல தாலி ஏறதுக்கு முன்னாடியே அவள அவளுக்கு குடும்பமும் உனக்கு முக்கியமாயிடுச்சு அப்படிதானே? இந்த பாருடா ரகு, அந்த பிள்ளை எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது. நான் யார தாலி கட்டுன்னு சொல்றேனோ அவ கழுத்துல தான் நீ தாலி கட்டணும்.
அம்மா
என்னடா அம்மா கொம்மான்னு சவுண்ட் விடுற?
இந்த பாருங்க, அவ கழுத்துல தாலிய கட்டுன்னு சொன்ன உடனே கட்டதுக்கும் கட்டண்டான்னு சொன்ன உடனே கட்டாம தலையாட்டிட்டு போறதுக்கும் நான் ஒன்னும் காலமாடு இல்ல. ஒருத்திய பார்த்து பேசி முடிச்சு மனசுல ஆசையை வளர்த்தின பிறகு அவளை கட்ட மாட்டேன்னு சொல்லதுக்கு நான் என்ன முட்டாளா?
ஆமாடா, நீ முட்டாள் தான், நீ முட்டாள் தான்டா. அவங்க வரதட்சணை தாரேன்னு சொன்ன பிறகும் நீ வேண்டான்னு சொல்லிக்கிட்டு வந்து நிக்கிறியே, நீ ஒரு முட்டாள் தான்டா.
என்னது நானா முட்டாளு? வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ணணும்னு ஒரு கொள்கையோட வாழ்ந்துட்டு இருந்த என்ன இப்படி தாரணி வீட்டுல போய் பேசி அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல?
எதுடா அசிங்கம்? ஊர்ல உலகத்துல கேட்காததையே நான் போய் கேட்டுட்டேன். உன் கொள்கையெல்லாம் தூக்கி குப்பையில போடு.
இந்த பாருங்க, அவ என் சுக துக்கத்துல பங்கெடுக்க நம்ம வீட்டுக்கு வரா. சொல்ல போனா நான் தான் அவளை காசு கொடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். அவளை வெறுங்கையோட அவங்க வீட்டுல அனுப்பல. எதிர்காலத்துல அவ கால் நிக்க நல்ல படிப்பை கொடுத்திருக்காங்க. இதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு? பணம் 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 சொல்லிட்டு பணத்துக்கு பின்னாடியே போகாதீங்க. இன்னைக்கு பணம் வரும், நாளைக்கு போவோம். ஆனா ஒரு மனுஷனுக்கு நல்ல குணம் தான் முக்கியம். அந்த குணம் என் தாரணிக்கு கிட்ட இருக்கு.
தாரணி தாரணி தாரணி, நான் சொல்லி தானடா அந்த தாரணி உனக்கு தெரியும்.
ஆமாமா, நீங்க சொல்லிதான் தாரணி எனக்கு தெரியும். அவ கழுத்துலதான் நான் தாலியை கட்டுவேன். அப்படி இல்லைன்னா பேசாம கோயில கூட்டிட்டு போய் தாலியை கட்டிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன். இந்த ரெண்டுல எது உங்களுக்கு சரின்னு படுதோ அதை பார்த்து சொல்லுங்க. இதுதான் என்னோட முடிவு.
என்னங்க நீங்க பாத்தீங்களா இந்த பிள்ளைங்க என்ன என்னெல்லாம் கேள்வி கேட்குதுன்னு நீங்க பாத்தீங்களா? கடைசி செல்ல பையனா அந்த பையனை நான் எவ்வளவு தூக்கி தூக்கி வளர்த்தேன். இந்த பையன் கேட்குற கேள்வியெல்லாம் நீங்க பாத்தீங்களா? நீங்க செத்த பிறகு இந்த மூணு பிள்ளைகளையும் வளர்க்கறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். ஆனா அந்த பையன் இப்ப என்ன அணு அணுவா கொன்னுட்டு இருக்காங்க, கொன்னுட்டு இருக்கான். நீங்க போன இடத்துக்கு என்னையும் கூட்டிச்சு போயிருங்கங்க. இதெல்லாம் என்னால பார்க்க முடியல.
அத்தா அத்தா, எதுக்கு அத்தை இப்படி அழுதுட்டு நிக்கிறீங்க? அழாதீங்க அத்தை.
ரம்யா ரம்யா, இங்க நடந்ததுல நீ கேட்டுட்டு தானே நின்ன ரம்யா. நான் என்ன சொல்லி விடுறேன்னு இந்த பையன் இப்படி கோவத்துல போறான்.
நானும் கேட்டுட்டு தான் நின்னேன் அத்தை. அம்மாவுக்கு மகனுக்கு நடக்க பிரச்சனை இல்ல, நம்ம எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் ஒதுங்கி நின்னேன்.
நான் பாருமா ரம்யா, இவன் வெளிநாட்டுக்கு போனானா மாசம் அஞ்சு லட்ச ரூபா கை நிறைய சம்பாதிக்கலாம். இவன் வெளிநாட்டுக்கு போவான், நம்ம கஷ்டத்தெல்லாம் தீப்பான்னு நினைச்சு தானே நான் உண்ணாம கொள்ளாம பணத்தை சேர்த்து இவனை படிக்க வச்சேன். இப்ப பாரு துள்ளு புட்டா மாதிரி துள்ளிட்டு நிக்கிறான். இந்த மியானா மினிக்கு வீட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடி அவனை தலையணி மந்திரம் போட்டு மயக்கி வச்சிருக்கா. இனி இந்த கல்யாண கடனுக்கெல்லாம் நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் நான் கடன் வாங்குவேன்? யார் எனக்கு பணம் காசு தருவா? என்ன செய்வேன்?
அத்தை இப்படி எல்லாம் பேசாதீங்க. தாரணிக்கு மேல எந்த தப்பும் இருக்காது. ரகு தான் வெளிநாட்டுக்கு போக மாட்டேன்னு ஏதாவது சொல்லியிருப்பான்.
இல்லம்மா ரம்யா, அவன் அப்படி பேசுற ஆளே இல்ல, எனக்கு நல்லாவே தெரியும். என் பையன் அம்மா அம்மான்னு எனக்கு பின்னாடியே சுத்திட்டு இருந்த பையன் இப்ப என்னெல்லாம் பேசுறான் பாரு. கல்யாணம் பேசுறது வரைக்கும் வெளிநாட்டுக்கு போவேன்னு சொல்லிட்டு இருந்தவன் கல்யாணம் பேசி ரெண்டு மாசத்துக்கு இடையில போக மாட்டேன்னு சொன்னா அதுக்கு யாரு காரணம்? அவாதான், அவாதான் காரணம்.
சரி விடுங்க அத்தை, ரகு மேல நீங்க கோவப்படாதீங்க. இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அங்க எங்கேயும் சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. அதுக்கப்புறம் அவன் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவான். அழத முதல்ல நிப்பாட்டுங்க அத்தை. உங்களுக்கு பணம் தானே தேவை. நான் அவர்கிட்ட சொல்லி ஏதாவது ஏற்பாடு பண்றேன். ஆக வேண்டிய காரியங்களை முதல்ல பார்ப்போம்.
மனச தாக்குற மின்னலும் அவதான், மழை தெரியும் ஜன்னலும் அவதான்.
டேய் ஜீவன், நாளைக்கு என்ன நாளுன்னு உனக்கு தெரியுமா?
<laughs> அது எப்படிமா தெரியாம போகும்?
நீ இருக்கிற டென்ஷன்ல எல்லாம் மறந்துட்டியோன்னு நினைச்சேன்.
அது எப்படிமா மறக்கும்? அதுவும் என் குட்டிமாவோட பர்த்டேயா நான் மறப்பேனா என்ன? <laughs> குட்டிமா முகத்துல சிரிப்பா பாருங்க.
ஏ குட்டிமா, நாளைக்கு உனக்கு கேக் எதுவும் வெட்டண்டான்ல, சாக்லேட் மட்டும் வாங்கி கொடுத்தா போதுமா? எனக்கு கேக்கும் வேண்டாம், சாக்லேட்டும் வேண்டாம், ட்ரெஸ் எதுவுமே வேண்டாம்மா. எத்தனை வருஷத்துக்கு தான் இதெல்லாம் கொண்டாடிட்டு இருப்பாங்க? நானும் வளர்ந்து காலேஜுக்கு போக போறேன்ல, இனி எதுக்கு பிறந்த நாளெல்லாம் கொண்டாடணும்?
அடேங்கப்பா, ஞானி மாதிரிலாம் பேசுறாங்க குட்டிமா.
<laughs> குட்டிமா, பிறந்த நாளெல்லாம் கொண்டாடுறதுக்கு வயசையும் பார்க்க மாட்டாங்க, வருஷத்தையும் பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயமா. போன வருஷம் பாரு, அண்ணாவுக்கும் பிறந்த நாள் கொண்டாடினோம், எவ்வளவு சந்தோஷமா இருந்து. ஒரு சந்தோஷத்துக்கு வேண்டிதான் பிறந்த நாள் நம்ம கொண்டாடுறோம். சரிம்மா, உங்க ஆசைக்கு ஏதோ பண்ணுங்க. அம்மா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நான் எது கேட்டாலும் எனக்காக நீங்க செய்வீங்களா? டேய் என்னடா ஜீவன், இங்க என்ன நடக்குது? இப்பதான் நான் இவ்வளவு குழந்தைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இங்க பாரு, இவ பெரிய குண்டெல்லாம் என் தலையில தூக்கி போடுறா. அப்படி ஒரு என்னத்தை தான் காரியம் ஆகணுமா? அன்னைக்கு பார்த்தா உன் அண்ணங்காரன் துணி கடையில வச்சு அம்மா நான் எதை கேட்டாலும் செய்வீங்களான்னு கேட்கறான். இன்னைக்கு பார்த்தா நீ இதே கேள்வியை கேட்கற. உங்க ரெண்டு பேருக்கும் எப்படி என்னத்தை தான் ஆச்சு? அண்ணா, நீங்களும் அம்மாட்ட இதே மாதிரி கேட்டீங்களா?
ஆமா குட்டிமா, நானும் அம்மாட்ட இதே மாதிரி கேட்டேன்.
இந்த ரெண்டுக்கும் என்னாச்சு? ஒண்ணுக்கு ஒண்ணு காதை காதை கடிச்சிட்டு இருக்கு. அப்படி என்னத்தை தான் பேசுவாங்களோ? இப்போ சொல்லு குட்டிமா, அம்மா வச்சு உனக்கு என்ன காரியம் ஆகணும்? அம்மா அம்மா அது வந்து ஆ அதெல்லாம் வந்து போயிட்டு தான் இருக்கும். முதல்ல என்னன்னு சொல்லு. என் பிறந்த நாளைக்கு ஒரு கெஸ்ட்டை கூப்பிடணும், கூப்பிடுவீங்களா?
ஏ குட்டிமா, ஏதாவது பசங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறியா என்ன?
போங்க அண்ணா, உங்க தங்கச்சி அப்படிப்பட்ட கேரக்டர்லாம் கிடையாதுன்னா. ம்
அப்ப யார் அந்த சீஃப் கெஸ்ட்மா?
ஆ அது வந்து மகா அக்கா தான்.
ஆ, என்ன சொன்ன குட்டிமா? திரும்ப ஒருக்கா சொல்லு.
மகா அக்கான்னு சொன்னேன்.
மகாவா?
ஏ குட்டிமா, இது உனக்கு நியாயமா தெரியுதா? இவ்வளவு சின்ன பிள்ளை அவ்வளவு பெரிய அக்காவையா ஃப்ரெண்டு பிடிப்பாங்க? அம்மா, ஃப்ரெண்டு பிடிக்கிறதுக்கு வயசு வித்தியாசம்லாம் தேவையில்லம்மா. நான் குழந்தை மாதிரின்னு சொன்னீங்கல்ல, மகா அக்காவும் குழந்தைதாம்மா. அதான் நான் அந்த அக்காவை ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கேன்.
ஆமா ஆமா, மகாக்கா குழந்தை தானே, அவளுக்கு வாயில வரல கொடுத்தா கடிக்க தெரியாது.
அண்ணா, என் ஃப்ரெண்டை பத்தி நீ ஏதாவது தப்பா சொன்ன நானும் உங்க ஃப்ரெண்டை பத்தி ஏதாவது சொல்லிடுறேன் பார்த்துடுங்கோ.
ஆ அது சரி, குட்டிமாவுக்கு கோவம் வந்துட்டோ? டேய் ஜீவன், காமெடி பீஸ் மாதிரி இருந்து காமெடி பண்ணிட்டு இருக்காத. மகா வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லி நீ ஏதாவது சீனை போடு. ஏ குட்டிமா, அதெல்லாம் முடியாது. மகாக்காவை கூப்பிட்டா அவங்க வீட்டுல உள்ளவங்கள கூப்பிடணும். அவங்க வீட்டுல உள்ளவங்கள கூப்பிட்டா நம்ம வீட்டுல வேலை பார்க்குற எல்லாரையும் கூப்பிட வேண்டியது வரும். அப்படி பார்த்தா நம்ம சொந்த பந்தங்களை எல்லாரையும் லாஸ்ட் கூப்பிடணும். அதெல்லாம் செட் ஆகாது குட்டிமா.
ஆமா குட்டிமா, அண்ணன் சொன்னது சரிதான், மகாக்கெல்லாம் வேண்டாம். இப்பதானே சொன்னீங்க நான் எது கேட்டாலும் செய்வேன்னு சொல்லிக்கிட்டு, சொன்ன அடுத்த நிமிஷத்துல ரெண்டு பேரும் வாக்கு மாறிட்டீங்கல்ல. எனக்கு பிறந்த நாளும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். மகா அக்கா அந்த வீட்டுக்கு வராம நான் பிறந்த நாளும் கொண்டாட மாட்டேன்.
குட்டிமா, பிடிவாதெல்லாம் பிடிக்காதடா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
அம்மா எல்லாம் சரிப்பட்டு வரும்மா. மல்லி ஆண்டிட்ட நீங்க பெர்மிஷன் கேட்டா மல்லி ஆண்டி விடுவாங்க. காலையில மகா அக்காவை கூட்டிட்டு வந்துகிட்டு நைட்டு வேணா அவங்க வீட்டுல கொண்டு விட்டுறலாம். அம்மா ப்ளீஸ்மா, வேண்டான்னு மட்டும் சொல்லாதீங்கம்மா, ப்ளீஸ்மா சொல்லுங்கம்மா.
ஐயோ கடவுளே, அம்மா ஓகேன்னு சொல்லட்டும், அம்மா ஓகேன்னு சொல்லட்டும். நாளைக்கு ஃபுல்லா நான் என் மகா கூடவே இருக்கணும்.
என்னடா ஜீவன், நீ என்ன சொல்ற?
ஆ அது வந்து என்ன முடிவெடுத்தாலும் சரிதாம்மா. நீங்க எந்த முடிவெடுத்தாலும் அது சரியா தான் இருக்கும்.
இவன் ஒருத்தன் என்ன முடிவெடுத்தாலும் நீங்க எடுக்கிற முடிவு சரியா தான் இருக்கணும். நான் உன்ட்ட தானடா முடிவு கேட்கறேன், நீயே சொல்லு.
குட்டிமாவோட சந்தோஷம் தான் நம்மளோட சந்தோஷமா. மகா அந்த வீட்டுக்கு வந்தாதான் அவ பர்த்டே செலிப்ரேஷன் கொண்டாடுவான்னா அதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
உன் அண்ணங்காரனே சரின்னு சொல்லிட்டான், இனி இதுல நான் என்ன சொல்லதுக்கு இருக்கு? ஏ குட்டிமா, முகத்தை உருன்னு வச்சிட்டு இருக்காத, பார்க்க நல்லாவே இல்ல. அண்ணா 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 thanks அண்ணா, thanks அண்ணா. என் அண்ணா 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 தான். உம்மா.
Thanks குட்டிமா. நான் எதிர்பார்க்காத ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு உருவாக்கி தந்திருக்க குட்டிமா. நீ எனக்கு தங்கச்சி இல்ல, என் குலசாமி.
பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே.
குட்டிமா, ஒன் மோர் டைம் thanks.
என்னடா இவன் எதுக்கு குட்டிமாவுக்கு thanks சொல்றான்? இங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையே. அதுவும் மகான் சொன்ன உடனே அவனுக்கு முகத்துல இருக்க சந்தோஷமே தனியெல்லாம் இருக்கு. இவனை புரிஞ்சுக்கிடவே முடியலப்பா.
அம்மா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் தூங்க போறேன். காலையில நேரமே எழுப்பி விட்டுருங்க.
டேய், நீ எவ்வளவு டயர்டா இருந்தாலும் நேரத்தை போய் தூங்க மாட்டியே. நீ தூங்குறதுக்கே ரெண்டு மூணு மணி ஆகுமே. இன்னைக்கு என்ன நேரமே தூங்க போற?
அது அப்படிதாம்மா.
டேய், என்ன வச்சு காமெடி கீமெடி எதுவும் பண்ணலையே?
குட்டிமா, அம்மா, குட் நைட்.
குட் நைட் அண்ணா. அம்மா, எனக்கு மகாக்காவை பிடிக்கும்ல, அதே மாதிரி அண்ணாக்கு மகாக்காவை பிடிக்குமோ? ஏன் குட்டிமா நீ அப்படி கேக்குற? மகாக்காவை கூப்பிடலான்னு சொன்ன உடனே அண்ணா முகத்துல இருந்த சந்தோஷத்தை நீங்க பாத்தீங்களா? ஏ குட்டிமா, நீ ஆளு பழைய கில்லாடிதான், நான் எதுவும் கவனிக்கலம்மா. அம்மா, இன்னொன்னு நான் உங்ககிட்ட சொல்லணும், அதையும் சொல்லட்டுமா? ஏ ஆத்தா, அதையும் சொல்லு, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்க போறேன். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் இப்போ சொல்லல, அது இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறமா பேசலாம், சரியா? போடி, இவ ஒருத்தி பெரிய சஸ்பென்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு.
டேய் ஜீவன், உனக்கு உடம்பு ஃபுல்லா மச்சண்டா. நீ நினைச்சா கூட உனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? ம், அதெல்லாம் கிடைக்காது தம்பி. வாய்ப்பை நல்லபடியா யூஸ் பண்ணிக்கோ. நாளைக்கு ஃபுல்லா என் மகா என் கூடவே இருக்க போறா. அவளுக்கு என்னத்தை பிடிக்கும் என்னத்தை பிடிக்காதுங்கிறத அவ கூட இருந்தே நான் தெரிஞ்சுக்க போறேன்.
காதலி, என் தலையணை நீ என நினைத்துக் கொள்வேன் அடி நான் தூங்கினாய்.